தமிழ்நாட்டு பிள்ளைகள் கல்வியில் மண்ணை போட்ட ஒன்றிய அரசு, கையெழுத்து போட்டாதான் நிதியை கொடுப்போம், பிளாக்மெயில் செய்யும் நரேந்திரா. தமிழ்நாடு கல்வியில் பின்தங்கி விட்டது, உளறும் அண்ணாமலை. இல்ல இல்ல தமிழ்நாட்டுல கல்வி இல்ல இல்ல தமிழ்நாட்டுல கல்வித்துறை நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அண்ணாமலை பேச்சை மறுக்கும் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர். மீண்டும் தொடங்க போகிறது கல்வி உரிமை போர். மாணவர்களை போராட்ட களத்திற்கு தள்ளுகிறதா ஒன்றிய அரசு? தமிழ்நாட்டில் கல்வியை அரசியலாக்குகிறார்கள். அண்ணாமலை வைக்கும் வெத்துவாதம். வடக்கு வாழ்கிற தெற்கு தெரிகிறது அப்படின்னு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருப்பானுங்க சொல்லிட்டு ஒரு அசிங்கமான ஆபாசமான அருவருப்பான வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு இருந்தான் பார்த்தீங்கன்னா இந்த கேடுகெட்ட பைத்தியக்கார பையன் அண்ணாமலை. மானத்தை வந்துட்டு வடக்கணங்களிடம் அடமானம் வைத்த இந்த மானங்கெட்ட பையன் அண்ணாமலை இந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்டத்தனமான ஒரு விமர்சனத்தை தமிழ்நாட்டுடைய கல்வித்தரத்தின் மீது வைக்கிறான். இந்த செய்திகள் குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க தோழர்களே. வணக்கம் தோழர்களே. 2014ஆம் ஆண்டு இந்திய ஒன்றியத்தின் பிரதமராக எப்பொழுது நரேந்திரா அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார்களோ அந்த நாள் தொடங்கியே தமிழ்நாட்டை எப்படியாவது வந்துட்டு பின்னுக்கு தள்ளணும், தமிழ்நாட்டுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளி அது மூலியமா தங்களுடைய கட்சியை வந்துட்டு இங்க ஆட்சி நிலைநிறுத்தி, ஏன்னா தமிழ்நாடு தான் பாத்தீங்கன்னாக்கா சனாதனத்துக்கு முரண்பட்டு வாதங்களை வைக்கிறது, RSS சித்தாந்தத்துக்கு எதிரான அரசியலை வந்து நீங்க முன் வச்சிருக்குது. இங்க தமிழ்நாட்டுல மட்டும்தான் RSS சித்தாந்தத்துக்கு எதிரான சித்தாந்தம் வந்துட்டு உருவாகி மற்ற மாநிலங்களோட முற்போக்கு சிந்தனையோட தமிழ்நாடு இருக்குது. அதுக்கு முக்கியமா காரணம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கல்வி அறிவு, கல்வி வளம், இதை வந்துட்டு எப்படியோ சீர்குலைக்கணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஏகப்பட்ட செயல் திட்டங்களை வந்துட்டு 2014 ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் பதவியேற்ற முதலே RSS கொடுத்த இந்த அஜெண்டாவை எப்படியா செஞ்சாகணும்னு சொல்லிட்டு பல விதத்துல காய்களை நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலதான் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் நீட்டு கொண்டாடுது, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா நெட் எக்ஸாம், இந்த மாதிரி ஏகப்பட்ட என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலியமா ஒரு பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா உயர்கல்வியில தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியை சிதைக்கிற வேலையை வந்து பண்ணாங்க நுழைவுத் தேர்வுகள் மூலியமா. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மாணவர்கள் இப்பொழுது ஓரளவு வந்துட்டு முட்டி மோதி அதுலயும் வந்துட்டு ஓரளவு சக்சஸ் நிலைநிறுத்துறாங்க அப்படின்ற காலம் வந்த உடனே இல்ல இல்ல இந்த மாணவர்கள் வந்து இப்படியே படிக்க விடக்கூடாது, தமிழ்நாட்டு வந்துட்டு கல்வி வளர்ச்சி வந்துட்டு எப்படியோ தடுத்தே நிறுத்த ஆகணும். அப்போதான் வந்து பாத்தீங்கன்னா சனாதன சித்தாந்தம் பின்தங்கி இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டுக்குள்ள மீண்டும் சனாதனத்தை சித்தாந்தத்தை வந்து மறுமலர்ச்சி செய்ய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மிக நுட்பமாக வேலைகளை செய்யறாங்க. ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கை அப்படின்ற பேரிலையும் சரி, அதுக்கப்புறமேட்டு விஸ்வகர்மா அப்படின்ற பேர்லையும் சரி பல திட்டங்களை இங்க கொண்டு வந்துட்டு எப்படியாவது வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ள சனாதன கல்வியை வந்துட்டு கொண்டு வந்து நிறுத்தி தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி அறிவை வந்துட்டு பின்னோக்கி கொண்டு செல்லணும். சமீபத்த மீம்ஸ் கூட எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காக்காரன் சாட் ஜிபிடின்னு சொல்லிட்டு ஏஐ டெக்னாலஜியில விளையாடிட்டு இருக்கிறான். இன்னொரு பக்கம் சைனாக்காரன் டீப்சிக் அப்படின்ற பேர்ல ஏஐல வந்து ரொம்ப அட்வான்ஸா போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்தியாவில மட்டும்தான் கோமுத்ராவை கொண்டு வந்து நிறுத்திக்கிட்டு மாணவரோட கல்வித்திறனை வந்து பின்னோக்கி கொண்டு சென்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு ஐஐடியோடைய இயக்குனரே மாட்டு மூத்திரத்தை குடிச்சாக்கா எல்லா நோய்களும் கியூர் ஆகும் அப்படின்ற மாதிரி பேசுற அளவுக்கு இந்தியாவுடைய கல்வி சூழல் வந்துட்டு ரொம்ப மோசமா பிற்போக்குவாதிகளால் ஏற்றுக்கப்பட்டு இருக்குது அப்படின்ற ரேஞ்சில் தான் இவனுங்க வச்சிட்டு இருக்கிறானுங்க. ஆனா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவு எல்லாமே டெக்னாலஜிக்கலா எல்லாமே வளர்ந்துட்டு இருக்குது. அப்படின்றனால இங்க வந்து டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட கல்வி அறிவு மாணவர்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்குது. இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காகவே ஒன்றிய பாஜக அரசு பலவிதமான வேலைகளை செஞ்சாங்க. குறிப்பா வந்து தமிழ்நாடு அரசு நடத்தி கொண்டிருக்கின்ற அரசு பள்ளிகளுக்கு ஒன்றிய அரசு வந்து 2152 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு இந்த ஆண்டு ஒதுக்கணும். ஆனா இந்த நிதியை வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களான குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் இந்த நிதியை வந்துட்டு மாத்தி அனுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில தான் வந்துட்டு அதிகப்படியான வரிகள் வந்துட்டு கொடுக்கப்படுது, அதிகப்படியான வரி வசூல் வந்துட்டு தமிழ்நாட்டில் தான் நடக்குது. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா விதத்திலும் நிதி பங்கீடு அப்படின்றது இல்லை. இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசு பள்ளிகளுக்கு வந்துட்டு கொடுக்க வேண்டிய ஏற்கனவே கடந்த ஆண்டு முதல்ல இதை வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. 2 ஆண்டுகளா வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு அரசு பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை வந்துட்டு கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்குது. அதை விட முக்கியம் என்னன்னாக்கா பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் திட்டத்துல தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட்டாதான் இந்த நிதியை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பிளாக்மெயில வந்துட்டு நரேந்திர அரசு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடந்த 2 ஆண்டுகளாவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு ஏகப்பட்ட நிதி சுமையில தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுனால மற்ற நிதிகளை எடுத்து பள்ளி கல்வித்துறைக்கு வந்துட்டு அந்த நிதியை கொடுத்து மாணவருடைய கல்வியை வந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. ஆனா தொடர்ந்து வந்துட்டு நீயும் பார்ப்போம், நான் உனக்கு நிதியை கொடுக்காம இருக்கிறேன், நீ எத்தனை நாளைக்கு தான் வந்துட்டு வச்சுட்டு உன்கிட்ட இருக்க நிதியை வச்சு சமாளிப்ப அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு ஒரு மறைமுகமான அழுத்தத்தை கொடுத்து அது மூலியமாக இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளி திட்டத்துல கையெழுத்து போட வைக்கிற வேலையை வந்துட்டு பிளாக்மெயில் செய்யக்கூடிய வேலையை பாஜக அரசு வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதை குறித்து கேள்வி கேட்டாக்க ஏற்கனவே வந்துட்டு 2 மாதங்களுக்கு முன்னாடியே நம்மளுடைய பிரியாணியோட அண்ணாமலை சொன்னா பாத்தீங்களா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருப்பானுங்க சொல்லிட்டு ஒரு அசிங்கமான ஆபாசமான அருவருப்பான வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு இருந்தான் பாத்தீங்கன்னா இந்த கேடு கெட்ட பைத்தியக்கார பையன் அண்ணாமலை. அந்த பைத்தியக்கார பையன் அண்ணாமலை இப்பயாவது புரிஞ்சுக்கணும், ஆமாண்டா வடக்கு தான் வாழுது தெற்கு தேய்கிறது, வடக்கை பாஜக அரசு வாழ வைக்கிறது தெற்க வந்துட்டு தேய வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே காட்டுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பியூஷ் கோயல் வந்துட்டு அதிகமாக வரி கொடுக்கிற மாநிலங்கள் வந்துட்டு எப்படி வந்துட்டு அதிகமா தங்களுக்கு வந்து நிதி பகிர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உரிமையை, எங்களுடைய உரிமையை நாங்க கேட்கிறோம், அதுல என்ன வலிக்குது? எங்ககிட்ட வாங்கின வரி பணத்தை நீ என்னத்தை கழட்டுன, எங்ககிட்ட வாங்கின வரி பணத்தை நீ எங்ககிட்ட தான் சேர்க்கணுமே தவிர ஏதோ ஒரு மாநிலத்துக்கு வந்து கொடுக்க, அதாவது வந்துட்டு வளர்ச்சி குறைந்த மாநிலங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னாக்க கண்டிப்பா செஞ்சுதான் ஆகணும். ஆனா அதுக்காக என்னுடைய மொத்த பணத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அவனுக்கு கொடுத்துட்டு நீ பட்னி கெடுற, என் மொத்த சாப்பாட்டையும் எடுத்துக்கிட்டு அவனுக்கு போட்டுட்டு நீ பட்னி கெட, நீ தான் நல்லா திடகாத்திரமா இருக்கியே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கேடு கெட்ட மட்டரகமான வேலையை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வந்துட்டு பல கேள்வி வைக்கிறாங்க. இது குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்துட்டு தன்னோட ட்விட்டர் பக்கத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்துட்டு கல்வி வந்துட்டு பின்தங்கி போயிடுச்சு, எண் கணிதம் மற்றும் மொழி அறிவியல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ரொம்ப பின்தங்கி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய கல்வி தரத்தை வந்துட்டு மற்ற ரகமா பேசியிருக்காரு. இந்த சூடுகட்ட சொரணை இல்லாத இந்த அண்ணாமலை, அதாவது மானத்தை வந்துட்டு வடக்கணங்களிடம் அடமானம் வைத்த இந்த மானங்கெட்ட பையன் அண்ணாமலை இந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்டத்தனமான ஒரு விமர்சனத்தை தமிழ்நாட்டுடைய கல்வித்தரத்தின் மீது வைக்கிறான். ஆனா வந்து இதே விஷயத்துல வந்துட்டு பாஜகவுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜலட்சுமி என்ன சொல்றாங்கனாக்கா, தமிழ்நாடு கல்வியில வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. மாநில தலைவர் சொல்றான் தமிழ்நாடோட கல்வித்தரம் குறைஞ்சிருச்சு, தமிழ்நாடு கல்வியில பின்தங்கிடுச்சுன்னு சொல்றான். ஆனா பாஜகவில் இருக்கக்கூடிய அதே மாநில செயற்குழு உறுப்பினர் ராஜலட்சுமி என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு கல்வியில வளர்ச்சி அடைஞ்சிருச்சு சொல்றாங்க. சங்கிகளுக்குள்ளே பாருங்க எவ்வளவு முரண்களை வச்சிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்களுக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி கேள்விக்கு தகுந்த மாதிரி தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி ஏன்டா கொடுக்கலனாக்கா எப்படியெல்லாம் வந்துட்டு பொய்களை பேசி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா இருமொழி கொள்கை அப்படின்றதான் எல்லாத்துக்கும் வெளிப்படையா இருக்கும் போது இவனுங்க மும்மொழி கொள்கையை திருப்பதன் மூலியமா, அதாவது ஹிந்தியின் மூலியமா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துட்டு அதன் மூலியமாக சனாதன சித்தாந்தத்தை இங்க விதைக்க வேண்டும், மீண்டும் ஏற்றத்தாழ்வுகளை வந்துட்டு இங்க உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமான வேலைகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா தன்னால முடிந்த அளவுக்கு இதுக்காக போராடிட்டு இருக்கு. ஆனாலும் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்துட்டு அரசாங்க ரீதியான போராட்டமா இருக்கக்கூடாது, இதை வந்துட்டு மக்கள் போராட்டமாக முற்போக்கு இயக்கங்கள் வந்துட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. எப்படி வந்துட்டு இடஒதுக்கீட்டுக்காக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதோ, எப்படி வந்துட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக மொழிப்போர் உருவாகினதோ, அதே போல நம்மளுடைய பிள்ளைகளுடைய கல்வியை வந்துட்டு நிலைநாட்டவும் அவர்களுடைய கல்வி உரிமையை நிலைநாட்டுவதற்காகவும் அவர்களுக்கு நியாயமான எளிமையான தரமான கல்வி கிடைப்பதற்கும் தமிழ்நாட்டு மாணவருடைய கல்வி வந்துட்டு எக்காலத்தில் பறிக்கப்படாமல் இருப்பதற்காகவும் கல்வி உரிமை போர் இங்கே தொடங்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை வந்துட்டு முற்போக்கு இயக்கங்கள் வந்து செய்ய வேண்டி இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா மிக நுட்பமாகவே இதில் வந்துட்டு வேலை செய்யறானுங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயம் வந்துட்டு என்னைக்காவது ஒரு நாள் தமிழ்நாட்டுடைய நிதி வந்துட்டு திசை திருப்பப்பட்டு குஜராத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பாஜக மாநிலங்கள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு திசை திருப்பப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு இங்க விவாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக தான் போன வாரம் முழுக்க இந்த பாஜக சல்லி பயலுங்க திருப்பரங்குன்றம் மேட்டரை எடுத்துட்டு வந்திருக்கானுங்க.
அப்படின்னு தான் பார்க்க முடியுது. திருப்பரங்குன்றத்துல காலங்காலமா அங்க நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம்தான். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவனுங்க புதுசா வந்துட்டு அங்க வந்துட்டு ஆடு கோழிகள் வந்து பலியிடுறது போடவும் அது காலங்காலமா அங்க இந்துக்களே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவனுங்க இப்படி எல்லாம் இது பண்ணி அந்த சிக்கந்தர் தர்கா விஷயத்தை வந்து இது பண்ணி தமிழ்நாட்டை வந்துட்டு உத்தரப்பிரதேசமாகவும் மதுரை மாவட்டத்தை அயோத்தியா மாத்தணும் அப்படின்ற அளவுக்கு சல்லித்தனமான சில்லற புத்தியோட இவனுக்கு நடந்துட்டானுங்க. அப்பொழுதே வந்து பல முற்போக்காளர்கள் வைத்த மிகப்பெரிய சந்தேகம், இதுக்கு பின்னாடி இவனுக்கு ஏதோ ஒரு தகிடு திட்டமான வேலையை வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இன்னைக்கு அம்பலமாயிருக்குது. தமிழ்நாட்டு பிள்ளைகளோட கல்வியை கெடுக்கிற வேலையை பண்ணிவிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை திருடி குஜராத் மார்வாடிகளுக்கும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய லோக்கல் சனாதன ரவுடிகளுக்காகவுமே இந்த நிதிகளை வந்து திசை திருப்பி இருக்கிறானுங்க. சனாதன கூலிப்படைகளுக்காக இந்த நிதியை வந்து திசை திருப்பி அசிங்கமான வேலையை பண்ணியிருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்கம் மட்டுமே தட்டி கேட்க முடியாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் உங்களுடைய பிள்ளைங்க படிப்பு நியாயமா இருக்கணும், நியாயமா கிடைக்கணும், அவர்களுக்கு உரிய கல்வி உரிமை பாதிக்கப்படக்கூடாதுன்னா ஒவ்வொரு மக்களுமே இதுக்கான போராட்ட காலத்தை முன்வைக்கணும். இதுக்கான கேள்விகளை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு கொடுக்கணும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெற்றோரும் சரி, நம்முடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்களுக்கு அவருடைய சோசியல் மீடியா மூலியமா, ட்விட்டர் மூலியமா, எங்க பிள்ளைகளுடைய கல்வி உரிமை எங்களுக்கு ரொம்ப முக்கியம், எங்க பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய கல்வி உரிமை தொகையை நீ கொடுத்தே ஆகணும், தமிழ்நாட்டுக்கு அரசு பள்ளிகளுக்கு சேர வேண்டிய 2152 கோடி ரூபாய் பணத்தை வந்து கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சோசியல் மீடியாக்கள் மூலியமாகவும் அது மட்டும் இல்லாம கடிதங்கள் மூலியமாக ஒன்றிய பாஜக அரசுக்கு தங்களுடைய போராட்டங்களை நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைன்னா நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வி எதிர்காலத்தில் சூனியமாக்கப்படும் இந்த பாஜகவால் அப்படின்றத பார்க்க முடியுது. இதுக்கு மேலே இது குறித்து சும்மா பேசிட்டு தான் இருக்கணுமா, இல்லை வந்துட்டு நம்மளுடைய பிள்ளைகளுக்கான கல்வி உரிமைக்கான போரை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக எடுக்க வேண்டுமா அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். தோழர்களே, நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல 145 கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு RSS காரன், ஒருத்தர் மேல 142 பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.